அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்னது இந்த ஆள் இப்படி டைலாக் பேசினுக்கிறான்? ரவுடி பயலே, உனக்கு எதற்காக கொடுக்க வேண்டும் பங்கு, பணம், பதவி? என்னது, நாம் ஒன்று கேட்டால் இவன் மூணு சொல்கிறானே மூதேவி. டியூ. என்னண்ணாத்த, நீயே என்ன எதுக்காக அரைஞ்ச? டேய் காசி, இவனை நீ பேச விட்டதுக்கு நீயே என்னை கொன்று போட்டிருக்கலாம்டா. ஏய், அதிகமாக பேசுன இப்போவே உன்னை சுட்டுடுவேன். என்னடா நடக்கும்? நாத்த, நான் முடிஞ்ச வரைக்கும் கேட்டு பார்த்து அடியும் வாங்கிட்டேன். நமக்கு எதுவும் கிடையாது போல இருக்குது நாத்த. கோவிந்தன், இந்த வீட்டுக்காரங்க பேசினதை ஒழுங்காக கேட்டிங்களா? கேட்டனே பட்டு. பணம் இங்கே எங்கேயோ தான் இருக்குது, நாளைக்கு தான் இடம் மாற்ற போகிறதா பேசிக்கிட்டாங்க. என்ன அது செல்ஃபோன் மணி அடிக்குது. ஹலோ, ஆ சொல்லு சோப்பா. என்னது மறுபடியும் தப்பு தப்பாக பேசுகிறான்? பேசி முடிச்சிட்டான். மிஸ்டர் கோவிந்தன், நீங்கள் கட்டில் சோபா கூடலாம் பேசுவீங்களா? என்ன சொன்ன? சோபா சோபான்னு பேசுனீங்களே, அதான் சொன்னேன். நான் என் மனைவி கிட்ட பேசினேன். அப்பன்னா அது சோபா இல்லை, ஷோபா. உங்கள் மனைவியோட பேருக்கு ஷோ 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 சமஸ்கிருதம் போடணும். தமிழ் சோ சோ போட்டால் உட்கார்ற சோபாவாயிடும். ஆஹா, இவன் வாய் இருக்க மாட்டாம இப்போ கோவிந்தனுக்கே கிளாஸ் எடுக்கிறான் ஐயா. என்ன நடக்க போகுதோ? ஆமாம், என்ன சொன்ன? சமஸ்கிருதத்தில் ஷோ போடணுமா? ஆ, எனக்கு சமஸ்கிருதமே பிடிக்காது, அதை போட்ட சொல்கிறியே, உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கும்? உன்னை உடனே சுட்டு மேலே அனுப்பணும். தப்பை தானே சுட்டி காட்டினேன். நீ என்ன தப்பை சுட்டி காட்டுறதுக்கு பெரிய புலவரா? ஆமாம், இவ்வளோ அழகாக தமிழில் குற்றம் கண்டுபிடிக்கிற நீ எப்படி கடத்தல்காரன் ஆன? இங்கே பாரு கோவிந்தன், தப்புன்னு சொன்னால் திருத்திக்கோ, காரணம் எல்லாம் கேட்காதீங்க. இப்போ தமிழ் முக்கியமா இல்லை பணம் முக்கியமா? பணம் தான் பிரீத்தி முக்கியம். அப்போது அடுத்து என்ன செய்யறதுன்னு யோசிங்க கோவிந்தன். சித்ரா, வீட்டை நெருங்கியாச்சு. வீட்டுக்குள்ளே போனதும் நம்ம அவனுக்கு ஃபோன் பண்ணி பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்லுவோம். ஆ, வீடெல்லாம் திறந்துருக்கு, லைட்டெல்லாம் எரியுது, யாருங்க வந்திருப்பா? வா சித்ரா, உள்ளே போய் பார்க்கலாம். என்னது உள்ளே ஒரு பெரிய டீமே இருக்குது. என்னது புதுசாக ஒருத்தன் வந்திருக்கிறான். முதல்ல துப்பாக்கியை காட்டி அவனை மடக்குவோம். ஏய், யார் நீ? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.